Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் seven double four F E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் இரநூறு சில்லரை மணி நேரம் ஓடி இருக்காங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டோல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. டிஎன் ஐம்பத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்காநத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.